இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கற ராசி மீன ராசி. இந்த மீன ராசியில் பிறந்தவங்க இவங்களுடைய ராசி அதிபதி குரு வர்றதுனால பெரியவங்களை மதிப்பாங்க. அதே மாதிரி 4 பேருக்கு அறிவுரை கூறுற அளவுக்கு நமக்கு பக்கம் மனப்பக்குவம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு முயற்சி செய்வாங்க. மற்றவங்களுக்கு அறிவுரையும் கூற தயங்க மாட்டாங்க. வேத இதிகாசங்களில் அதிக ஆர்வம் உள்ளவங்க இந்த மீனராசி அன்பர்கள் தீவிரமாக ஈடுபடுவாங்க. இந்த மீனராசி அன்பர்கள் ஆர்வ கோளாறு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சில விஷயங்களில் பார்த்திங்கன்னா முந்திரி கோட்டத்தனமாக முந்தக்கூடியவங்களும் இந்த மீனராசி அன்பர்கள் தான். இந்த மீனராசியில் பிறந்தவங்க பின் விளைவுகளை பற்றி அதிகம் யோசிக்க மாட்டாங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு டக்கு டக்குன்னு முடிவெடுக்கக்கூடியவங்க. என்னால் இதை முடியாது அப்படிங்கிற வார்த்தையே அவங்க சொல்லவே மாட்டாங்க. விமர்சனங்களை அதிகம் கண்டு பயப்படவோ கலங்கவோ மாட்டாங்க. சரி வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களுடைய எண்ணங்கள் இருக்கும். விமர்சனங்கள் என்ன வந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனோபக்குவம் உள்ளவங்க இந்த மீனராசி என்பர்கள். எதிர்மறையான விஷயங்களை கூட வரட்டும் அப்படின்னு எதிர்கொள்ளக்கூடியவங்க. எல்லா விஷயங்களுக்குமே ஒரு மறுப்பு வைத்திருப்பாங்க. இது கரெக்டு அப்படின்னு எல்லாரும் வாதாடினா கூட இல்லை இது தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடத்துல வாதாடக்கூடியவங்கள ஒரு சில மீனராசி என்பர்கள் இருப்பாங்க. அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படிங்கிற மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை. சட்ட திட்டங்களை அறிந்தவராக இந்த மீனராசி என்பர்கள் இருப்பாங்க. அலுவலக ரகசியங்களை ஒரு சில இடத்துல வெளிப்படையாக பேசிடுவாங்க. அதனால ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இன்னல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு வரும். எந்த இடத்துல எப்படி பேசுறது அப்படின்னு தெரியாமல் பேசிடுவாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மீன ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற வாரத்தில் முக்கிய பொறுப்புலாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஓடி ஓடி உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகின்ற வாரத்தில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஏற்படும். வெளியூர் பயணங்கள்லாம் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்க முடியாத போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதனால் ஆரோக்கிய விஷயத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக உங்களுடைய மனைவியோட ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும்.
நிதி நிலைமை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. ஆபரணங்கள், பொன் பொருள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. என வருகின்ற வாரத்தோட கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய மீன ராசி என்பர்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரியன் குரு, பஞ்சமஸ்தானத்தில் புதன், ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் கேது, அயனசயன போகஸ்தானத்தில் பார்த்திங்கன்னா சனி ராகு என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே நம்மளுடைய மீனராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் இவங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன இடர்பாடுகள் அங்கங்கே வரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. எதுலேயுமே கொஞ்சம் போராடி வெல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அவசர அவசரமாக எடுக்கிற முடிவுகள் சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் சோர்ந்து போய் உட்காராமல் கொஞ்சம் முயற்சி செய்யுங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வீண் கவலை, வீண் வாக்குவாதம் இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. உங்களுடைய முயற்சிக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு பிரச்சனை இந்த காலகட்டத்தில் முடிவுக்கு வரும். குடும்பத்தில் இருந்து பிரிந்த ஒரு நபர் மீண்டும் வந்து உங்ககிட்ட ஒன்று சேர்வார். அதே நேரத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கை துணைக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இனிமையாக மற்றவங்கக்கிட்ட பேசுங்க. குடும்பத்துலேயுமே கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. தொழிலில், வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட நீங்கள் முன்ன நின்று செய்வீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகும். அதே நேரத்தில் எதிர்பாராமல் திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகளோ, வீட்டில் சின்ன சின்ன சுப செலவுகளோ இந்த காலகட்டத்தில் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. நிலுவையில் இருந்த தொகையெல்லாம் இந்த காலகட்டத்தில் செலவாகும். ஒரு சிலருக்கு வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சக கலைஞர்கள் கூட சின்ன சின்ன மோதல்கள், இடர்பாடுகள் அப்பப்போ வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த தருணத்தில் கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. மற்றபடி இந்த காலகட்டத்தில் நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கரெக்டாக முடிவெடுங்க. இந்த காலகட்டத்தில் அவசரம் காட்ட வேண்டாம், பொறுமையாக இருங்க. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கூட கொஞ்சம் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. கட்சி மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். சின்ன சின்ன இடர்பாடுகள் அங்கங்கே வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மேலிடத்துல இருக்கிற உங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. தொண்டர்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் அனுசரணையாக பேசுறது நல்லது. பெண்களுக்கு அடுத்தவங்களுடைய பேச்சை இந்த காலகட்டத்தில் காதில் வாங்கிக்காதீங்க. அடுத்தவங்களுடைய பேச்சை இந்த காலகட்டத்தில் காதில் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு பிரச்சனை இந்த காலகட்டத்தில் முடிவுக்கு வரும். மனதில் எதிர்காலம் பற்றிய ஒரு சிந்தனை இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக இந்த வாரம் இந்த மீனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப தைரியமாகவும் இந்த காலகட்டத்தில் இறங்குவீங்க. கல்வியில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். நல்ல ஒரு சிறந்த மாணவன் அப்படிங்கிற பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மனதிலே ஒரு உற்சாகம் செயல்படும். மீனராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களுமே ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் சின்ன சின்ன சிக்கல்கள் அங்கங்கே வரும். கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா பல வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. ஒரு சில இடத்துல சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். கொஞ்சம் நிதானமாக அணுகுங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். எதையுமே ஒரு ஆவலோடு எதிர்பார்ப்போடு நீங்கள் ஈடுபடுவீங்க. அது சின்ன சின்ன தொல்லையை கொடுக்கும். அதனால் எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அடுத்தவங்களுடைய விவகாரங்களில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. எந்த ஒரு பகைவரையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உருவாக்க வேண்டாம். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையும் யாரையுமே பகை பாராட்ட வேண்டாம். எல்லாருக்கிட்டையுமே நட்பு பாராட்டுங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணி சுமை கொஞ்சம் குறையும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம், நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். விடாப்பிடியாக ஒவ்வொரு செயல்லையும் இந்த காலகட்டத்தில் இறங்குவீங்க. உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உறவினர்கள், நண்பர்கள்கிட்ட சின்ன சின்ன மன வருத்தங்கள், பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் ஒவ்வொருத்தருக்கிட்டையும் பகை பாராட்ட வேண்டாம், நட்பு பாராட்டுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டவே வேண்டாம். யாருக்கும் இந்த காலகட்டத்தில் முன்ஜாமீன் போடவே வேண்டாம். யாருக்காவது நீங்கள் சாட்சி கையெழுத்தோ அல்லது முன்ஜாமீனோ போட்டீங்க அப்படின்னா நீங்கள் தான் சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கூட அன்பாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் மறைமுகமாக சின்ன சின்ன எதிர்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வரும். இதுவரை இருந்த சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக விலகும். உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் காட்டுங்க. இந்த காலகட்டத்தில் கவனக்குறைவாக நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கணவன் மனைவி இடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் பொதுவாக அன்றாட பணிகளை கூட இந்த காலகட்டத்தில் கவனம் இல்லாமல் கவனக்குறைவாக ஒரு சில இடத்துல செயல்படுவீங்க. அது உங்களுக்கு பிரச்சனையாக முடியும். அதனால் அன்றாட வேலைகளில் ரொம்ப கவனமாக இருங்க. மனம் தெளிவில்லாமல் குழப்பமாக இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க. அதனால் ஒவ்வொரு விஷயத்துலையுமே நிதானமாக இருங்க. அவசரம் வேண்டாம். பெரியவங்களுடைய சொல் கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது நல்லது. முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது கூட மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவுகளை எடுங்க.
பிள்ளைகளுடைய விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். பெண்கள் இந்த காலகட்டத்தில் எதுலேயுமே அவசரம் காட்ட வேண்டாம். ரொம்ப பொறுமையாக இருங்க. மற்றவங்ககிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் பொறுமையாக பேசுகிறது நல்லது. வருகின்ற வாரத்தில் பணம் சம்மந்தமாக சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. மனம் குழப்பமாகவும் தெளிவில்லாத இருக்கும்போது முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக நிதானமாக இருங்க. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் மகிழ்வாகவும் இருக்கணும் அப்படின்னா சித்தர் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய மனக்குறை, மனக்குழப்பம், மன அச்சம் இது எல்லாமே குறையும். நம்பிக்கையோடு சித்தர்களுடைய ஜீவ சமாதியை போய் வழிபட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மீனராசி என்பர்கள் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.